ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பாருங்களேன் கிளாஸ் ஆப் கிளான்ஸ் விளாட்றாங்க. ஆனால் த்ரீ ஸ்டார் வாங்கணும்னு எய்மே கிடையாது. ரெண்டு ஸ்டார் வாங்குறாங்க, இல்லைன்னா ஒரு ஸ்டார் வாங்குறாங்க. மூணு ஸ்டார் வாங்கினோம்னா செம்ம சிம்பிள் தான். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், மந்திரியை இறக்கி விட்டு பேக்லேயே அந்த பலூனே இறக்கி விடுங்க. உள்ளே கண்டிப்பாக ஆள் வச்சுருக்கணும். கரெக்டாக அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் டானிக்க நீங்கள் ஈஸியாக பாருங்கள், இதிலே புரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் மூணு ஸ்டார் கம்பல்சரி வாங்கிடலாம். நீங்கள் பாட்டுக்கு ஒரே சைடு இறக்கி விட்டு இங்கே பாருங்கள், ஒரே சைட்லேயே அடி வாங்கிட்டு போயிடுவானுங்க. ஒரே சைடு இறக்கி விட்டிங்கன்னா இதுனா ஃபஸ்ட்டு டவுன் காலை வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஆ அங்கே பாருங்கள், செம்ம ஈஸி தான். அடுத்து இனிமேல் நீங்கள் வேணாலும் பாருங்களேன், இப்போ வந்து எந்த சைடு அதிகமாக நிறையா ஆயுதங்கள் இருக்கோ அந்த சைட்லேருந்து இறக்கி விட பாருங்கள். அப்போ தான் ஈஸியாக அடிக்க முடியும். இந்த பாருங்கள், இப்போ நான் இறக்கியிருக்கேன் பாருங்கள், இந்த சைடு இறக்கிட்டேன்னா இப்போ இந்த சைடு தான் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த சைடு ஈஸியாக முடிஞ்சுன்னா இப்போ அப்படியே பாருங்கள், ஆ ரெண்டு ஸ்டார் வந்துருச்சா? இப்போ சிம்பிள் தான். இனிமேல் குயினை அது மாதிரி தனியாக இறக்காதீங்க. இந்த சைடு உள்ளே எந் நம்ம ஆளுங்க எந்த சைடு அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த சைடே இறக்கி விடுங்க. அப்போ தான் அவளுக்கு அதிகமாக அடி விழுவாது, அவளுக்கு கொஞ்சம் சேஃபாகவும் இருந்து அடிப்பான். பாருங்கள், ஈஸியாக மூணு ஸ்டாரு சிம்பிள் தான். நம்மளோட அதிகமாக லெவல் உள்ளவனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஈஸியாக அடிச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இன்னும் வந்து குயினுக்கு நான் வந்து இன்னும் அந்த பவரே நான் ஆக்டிவேஷன் பண்ணல. பாருங்களேன், இன்னமும் இருக்குது. இன்னும் வந்து நான் ராஜாவை கூட வச்சுருக்கல. இந்த பாருங்கள், சிம்பிள் தான், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.